அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இதுதான் புனிதமான ஜன்னத்துல் முஅல்லா என்று சொல்லப்படக்கூடிய கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனிதமான மனைவியான அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் அடக்கப்பட்ட, ஹஸ்ரத் அபூ தாலிப் அன்னவர்கள் அடக்கப்பட்ட, நபியுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அன்பு மகனார் அடக்கப்பட்ட புனிதமான அடக்கஸ்தலம் கபிரிஸ்தான். இதனுடைய கடைசியில் தான் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பகுதியையும் இத்தோடு இணைத்துள்ளேன். அல்லாஹு தாலா இந்த புனிதமான இடங்களை காண்பதற்கெல்லாம் எல்லா விதமான நசீபையும் எல்லோருக்கும் நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். நான் கூறிய புனிதமான இடம்தான் இது. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹான் அவர்கள் இந்த இடத்தில் தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நான் முன்னால் சொன்ன ஜன்னத்துல் முஅல்லா என்ற புனிதமான கபிர்ஸ்தான். உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அன்பான மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா தங்களின் செல்வங்கள் அத்துணைகளையும் இந்த தீனிற்காக செலவழித்தவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. மட்டுமல்ல, நிறைய நன்மையான மார்க்கம் சார்ந்த காரியங்களில் மிக முன்னோடியாக திகழ்ந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் இதற்குள் தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அன்பான மகனார் அடக்கம் செய்யப்பட்ட இடம் மட்டுமல்ல, நபியவர்களின் ஒரு அரணாக தூணாக நபியவர்களை பாதுகாத்த ஹஸ்ரத் அபூ தாலிப் அன்னவர்கள் அடக்கப்பட்ட புனிதமான இடமும் இங்குதான் இருக்கிறது. அல்லாஹு தாலா தொடர்ந்து புனிதமான Makkah மதீனாவில் உண்டான சிறப்பான இடங்களை காண்பதற்கான நல்ல நசீபை நிரப்பமாக அத்துணை நபர்களுக்கும் வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.